அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்மருது கர்க்கடக ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி நான்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அமாவாசை நாள் முழுவதுமே அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரம் மாலை மணி ஆறு பதினைந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூசம். அமிர்த யோகத்துடன் கூடிய ஒரு நல்ல நாள். ஹர்ஷண நாம யோகம், சதுஷ்பாத கரணம். இன்று ஆடி மாத சர்வ அமாவாசை. அகசு நாழிகை முப்பத்தொன்று பதினேழு, தியாஜ்யம் நாழிகை ஒன்று பதினெட்டு. இன்றைய புண்ணிய திதி ஆடி மாதம் அமாவாசை. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை நான்கு, வினாழிகை பன்னெண்டு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று. இன்றைய நா ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சந்திரன், வக்ரநிலையில் புதன் மற்றும் குரு, கர்க்கடக ராசியில சூரியன், சிம்ம ராசியில செவ்வாய் கேது, கும்பராசியில சனி வக்ரநிலையில் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரண்டு முக்கிய நிகழ்வு. இன்றைக்கு புத பகவானுடைய வக்ர நிவர்த்தி, புனர்பூசம் மூணாம் பாதத்தில் வக்ர நிவர்த்தியாகி நேர்பாதையில பயணிக்கிறார். பகல் மணி பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு கர்க்கடக ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது.
நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு எந்தெந்த தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களால் இன்னைக்கு செய்ய முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கார். தனவாக்கு குடும்பஸ்தானமும் ரொம்ப உத்தமோத்தமமாக அமைஞ்சிருக்கு. முடிவுக்கு வர முடியாமல் இந்த பல காரியங்களில் தெளிவான முடிவு நம்மளால் எடுக்க முடியும். ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம இன்னைக்கு போவதற்கான ஒரு சூழல் இன்றைக்கு கனிந்திருக்கிறது. புதிய முயற்சிகளுக்கான ஒரு நல்ல நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தம். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் ஒரு வேகம் பெறும். நண்பர்கள், உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் சீரடையும். அந்த மனசு உள்ள இருக்கக்கூடிய அந்த பயம் அது வந்து வேண்டாம், தைரியமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொதுவாக ஐந்தாம் இடம் இன்னைக்கு ரொம்ப வலுவாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நாம் எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கிறது.
மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பயம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. அதுவும் சதுர்த்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் ரொம்பவே பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே மாறும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு நடக்க போறது. நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் நல்லா ஒரு காரியங்கள் உங்களுக்கு சிறப்பா நடக்கும். வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். தடைபட்டு இருந்த கல்வி மீண்டும் தொடர முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எடுத்தோம்னா முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. தைரியமா தன்னம்பிக்கையோடு உங்களால் இன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலை நீங்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். எல்லா காரியங்களும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமா நடக்க போறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மதியம் வரைக்கும் நமக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல தான் சஞ்சாரம் பண்றார். ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுங்க. சில நேரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அதே மாதிரி குழந்தைகளால் குடும்பத்தினரால் ஒரு அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு இன்னைக்கு காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம், தொட்டதெல்லாம் துலங்கும். வீடு மண் மனை யோகங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். அதை மாதிரி நாமெல்லாம் ஒரு பொசிஷனுக்கு வருவோமா அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். ரொம்ப ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி என்பவர்கள் ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். ஆனாலும் மற்ற கிரகங்களுடைய இருப்பு எல்லாமே ரொம்பவே அனுகூலமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களால் செய்ய முடியும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். தேக்க நிலை அனைத்தும் மாறுபடும். எல்லா விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் கருநீலம்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு இன்னைக்கு உண்டாகும். தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த ஒரு பெரிய வளர்ச்சி நமக்கு இன்னைக்கு காணப்படும். தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், வாய்ப்புகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஒரு வளர்ச்சி. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் நீலம். மீனராசி அன்பர்கள், கேந்திரங்கள் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. நான்காம் இடம் பலம், அதனால தொழில் ஸ்தானம் பலம், புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே கிடைக்கும். தொழில் சார்ந்து இருந்து வந்த சுணக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசு உள்ள இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலை என்பது விலகும். பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சுணக்கமாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். பொதுவாக இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறோம், பிரார்த்திக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை not reachable இருக்குது, இல்லை எடுக்க முடியாத சூழல் இருக்குன்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். முடிந்தவரை நாங்கள் பதில் சொல்கிறோம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் எழுதணும், முறைப்படி ஒரு நோட்டு போட்டு எழுதணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம்.
திருக்கணித முறை, வாக்கிய பஞ்சாங்க முறை. நாம் வாக்கியம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு முறையில் வேணும், வாக்கிய பஞ்சாங்கம்னா வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னா திருக்கணித பஞ்சாங்கம், உங்களுக்கு எந்த முறையில் வேணுமோ நாம் அதை பண்ணி கொடுக்குறோம். எந்த ஒரு விஷயமானாலும் கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.